PSS Creation சார்பாக அனைவருக்கும் இனிய வணக்கம். இன்னைக்கு சங்க இலக்கியம் பற்றி தாங்க பார்க்க போகிறோம். நம்ம 8 தொகையும் 10 பாட்டும் சேர்ந்த மொத்தம் 18 நூல்களை தான், 18 நூல்களை மட்டும்தான் பதினெண் மேல் கணக்கு நூல்கள் சங்க இலக்கியம் அப்படின்னு நம்ம சொல்கிறோம். அதில் பார்த்தீங்கன்னா 8 தொகை நூல்களை நம்ம ஏற்கனவே பார்த்தாச்சு. இப்போ நம்ம 10 பாட்டு நூல்களை பற்றி ஒரு எளிய அறிமுகத்தை பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்மள ஒரு சிலருக்கு பதிற்று பத்துக்குமே 10 பாட்டுக்குமே வித்தியாசம் புரியாமல் ஒரு சிலர் குழப்பிக்கிறோம் இல்லைங்களா? அதை ஃபஸ்ட்டு பார்த்துடலாம். என்ன அப்படின்னா, 8 தொகை நூல்களில் இருக்கக்கூடிய 8 நூல்களில் ஒன்று தான் பதிற்று பத்து. அதுவே 10 பாட்டு அப்படின்னா 10 நூல்கள் அடங்குன தொகுப்பை தான் 10 பாட்டு அப்படின்னு சொல்லி சொல்கிறோம். இந்த 10 பாட்டு நூல்களுடைய எளிய அறிமுகத்தை இப்போ பார்த்துடலாம். இப்போ இதில் வந்து 10 நூல்கள் அடங்கின தொகுப்பு தான் இந்த 10 பாட்டுன்னு சொல்லி பார்த்தோம் இல்லைங்களா? அதில் என்னென்ன நூல்கள் இருக்குது அப்படின்னு முதல்ல பார்த்துடலாம். திருமுருகாற்றுப்படை, பொருணராற்றுப்படை, சிறுபாணாற்றுப்படை, பெரும்பாணாற்றுப்படை, முல்லைப்பாட்டு, மதுரை காஞ்சி, நெடுநல்வாடை, குறிஞ்சிப்பாட்டு, பட்டினப்பாலை, மலைப்படுகடாம் அப்படின்ற இந்த 10 நூல்கள் அடங்கினது தான் 10 பாட்டு. திருமுருகாற்றுப்படையை முருகராற்றுப்படை, புலவராற்றுப்படை அப்படின்னு சொல்கிறோம். அதே போல் மலைப்படுகடாம் அப்படின்றத கூத்தராற்றுப்படை அப்படின்ற ஒரு வேறு பெயராலையும் நம்ம சொல்கிறோங்க. இப்போ இந்த 10 நூல்களையும் நம்ம எளிமையாக புரிஞ்சு வச்சுக்கிறதுக்கும் மனப்பாடமாக வச்சுக்கிறதுக்கும் ஒரு அழகான வெண்பா கூட இருக்குங்க. அந்த வெண்பாவை இப்போ பார்த்துடலாம். முருகு, பொருநாறு, பான் 2, முல்லை, பெருகு வளமதுரை காஞ்சி, மறுவினிய கோல நெடுநல் வாடை, கோல் குறிஞ்சி, பட்டினப்பாலை, கடா தொடும் 10 அப்படின்ற இந்த வெண்பாவில் பார்த்தீங்கன்னா 10 நூல்களும் வந்துருச்சு. எப்படின்னா, முருகு அப்படின்றது முருகராற்றுப்படை, அதாவது புலவராற்றுப்படைன்னு சொன்னோம் இல்லைங்களா, திருமுருகாற்றுப்படையை குறிக்குது. பொருநாறு அப்படின்றது பொருணராற்றுப்படையை குறிக்குது. அடுத்ததா பான் 2 அப்படின்னு சொல்கிறோம் பார்த்தீங்களா, அது சிறுபானாறு பெரும்பானாறு அப்படின்ற சொல்லக்கூடிய சிறுபாணாற்றுப்படை பெரும்பாணாற்றுப்படை தான் பான் 2 அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அடுத்து முல்லை அப்படிங்கிறது முல்லைப்பாட்டை குறிக்கிறதா இருக்கு. பெருகு வளமதுரை காஞ்சி, மதுரை காஞ்சியை குறிக்குது. அதோட மறுவினிய கோல நெடுநல் வாடை அப்படின்ற நூல். அடுத்தது கோல் குறிஞ்சி அப்படின்றது குறிஞ்சி பாட்டை குறிக்குது. பட்டினப்பாலை அப்படின்றது பட்டினப்பாலை நூலை குறிக்குது. கடா தொடும், கடா அப்படின்றது மலைப்படுகடாம் அப்படின்ற நூலை குறிக்கிறதா இருக்குங்க. மலைப்படுகடாம தான் கூத்தராற்றுப்படை அப்படின்ற வேறு பெயர்லையும் நாம சொல்றோம். ஆக கடாத்தொடும் 10 அப்படின்னு சொல்லி இந்த 10 பாட்டில் இருக்கக்கூடிய 10 நூல்களையும் நாம எளிமையா மனனம் செஞ்சு வச்சுக்கிறதுக்கு ஏதுவா இந்த வெண்பா அமைஞ்சிருக்கு. இப்போ இதுல பாத்தீங்க அப்படின்னு சொன்னா ஆற்றுப்படை நூல்கள் 5 இருக்குது. ஆற்றுப்படை நூல்களோட சேர்த்து புறப்பாடல் 6 இருக்கு. அப்ப ஒரே ஒரு புறப்பாடல் தனியாக ஆற்றுப்படை நூல் இல்லாம ஒரு புறப்பாடல் மதுரை காஞ்சி, 5 ஆற்றுப்படை நூல்கள். இந்த 6ம் சேர்ந்தது புறப்பாடல்கள் அப்படின்னு சொல்லி சொல்றோம். அந்த 5 ஆற்றுப்படை நூல்கள் எது எது? திருமுருகாற்றுப்படை, பொருணராற்றுப்படை, சிறுபாணாற்றுப்படை, பெரும்பாணாற்றுப்படை, மலைப்படுகடாம்னு சொல்லக்கூடிய கூத்தராற்றுப்படை. இந்த 5 ஆற்றுப்படை நூல்களும் அதோட ஒன்று சேர்ந்த மதுரை காஞ்சி அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த ஒரு நூலும் சேர்த்து புறப்பாடலாக நாம் அறிகிறோம். அடுத்தது பார்த்தீங்கன்னா இதில் இருக்கக்கூடிய அகப்பாடல்கள் அப்படின்னா முல்லைப்பாட்டு, குறிஞ்சிப்பாட்டு, நெடுநல்வாடை, பட்டினப்பாலை அப்படின்ற இந்த 4 நூல்களுமே அகப்பாடல்கள் சார்ந்ததாக இருக்குது. இப்போது அகம்னா என்னன்னு நம்ம பார்த்தோம், புறம்னா என்னன்னு பார்த்தோம் இல்லைங்களா? இதில் அகம்னா தன்னுடைய உள்ளத்து உணர்ச்சியை அப்படியே வெளிப்படையாக மறைக்காம சொல்ல முடியாது இல்லைங்களா? அப்போ நாம் என்ன பண்ணுவோம்? அதைய மறைமுகமாக இலைமறைக்காயாக தானே சொல்லணும். அப்போ அந்த பாடல்களும் அப்படி தானே இருக்கும். அதனால் அப்படி பாடக்கூடிய அந்த அகப்பாடல்களில் பார்த்தீங்கன்னா தலைவன் தலைவியர் அப்படின்னு சொல்லி பொதுவான பொது பெயர் வச்சு தான் குறிப்பிடப்படுமே தவிர இன்னார் அப்படின்னு சொல்லி யாருடைய பெயரையும் குறிப்பிட்டு சொல்கிற பழக்கம் கிடையாதுங்க. ஏன்னா நம்ம அவங்கள பற்றி நினைக்கும் போதே நம்மளுடைய மனசில் ஏதாவது தவறான எண்ணங்கள் வர்றதுக்கு கூட வாய்ப்புகள் இருக்குது. அப்படி நாம் பேசும்போதோ நினைக்கும் போதோ. அதனால் எப்பயுமே அகப்பாடல்களில் பார்த்தீங்கன்னா தலைவன், தலைவி, பாங்கி, பாங்கன் இந்த மாதிரியான பொது பெயர் மட்டும்தான் சுட்டப்படுமே தவிர இன்னார் தான் அப்படின்னு சொல்லி தனிச்சு குறிப்பிட்டு சுட்டி காட்டி சொல்கிற வழக்கம் அகப்பாடல்களில் கிடையாது. அதோட பார்த்தீங்கன்னா அதனுடைய ஒரு சில பாடல்களுக்கு, ஏன் நிறைய பாடல்களுக்கு ஆசிரியர் பெயரே குறிப்பிடப்படாமல் இருந்திருக்குங்க. அதுக்கு காரணமும் கூட இதுவாகவே இருந்திருக்கலாம். இப்போ என்னன்னா, நான் தான் எழுதுறேன் அப்படின்னு நான் குறிப்பிட்டிருந்தேன் பாடல் அடியில் அப்படின்னா, நான் யாரை நினச்சி அந்த பாடலை எழுதி இருப்பேன் அப்படின்னு சொல்லி மற்றவங்க அனுமானிக்க நேரிடலாம். அந்த மாதிரி சந்தர்ப்பங்களில் அதை தவிர்க்க வேண்டியும் அவர்கள் வேண்டுமென்றே கூட தன்னுடைய பெயரை குறிப்பிடாமல் மறைத்து இருக்கலாம்.
அந்த அளவுக்கு நாகரிகத்துல வளர்ந்தவர்களா இருந்தவங்க தாங்க நம்ம முன்னோர்கள். அதே போல புறப்பாடல் அப்படின்றது பார்த்தீங்கன்னா தன்னுடைய உள்ளத்து உணர்ச்சியை வெளிப்படையா வீரமா காட்டுறதா இருக்குது. அதுல வீரம், கொடை, நற்பண்பு, போர்த்திறம் இந்த மாதிரியான சிறப்புகளை பத்தி வெளிப்படையா பாடுறதுனால பெரும்பாலான புறப்பாடல்கள் பார்த்தீங்கன்னா அதனுடைய பாடன ஆசிரியரும் குறிப்பிட்டிருப்பாங்க. அதே போல பாடப்பட்ட மன்னர்கள் பெயர், வள்ளல்கள் பெயர், அவர்களையும் பெயர்களை குறிப்பிட்டு நாம பாராட்டி பெருமையா தானே பேசுறோம். அதனால அவர்களுடைய பெயர் குறிப்பிடப்பட்டிருக்கும். ஒரு சில பாடல்கள்ல எல்லாம் பார்த்தீங்கன்னா, இப்போ இந்த பதிற்றுப்பத்தை எடுத்துக்குங்க, அதுல எல்லாம் பார்த்தீங்கன்னா அந்த பாடப்படும் ஆசிரியர், பாடப்பட்ட நபர், அந்த மன்னனுடைய பெயர், அதற்காக பெறப்பட்ட பரிசு பொருள் முதற்கொண்டு குறிப்பிடப்பட்டிருந்தாங்க இல்லைங்களா? இது போல அமைஞ்சதுதான் புறப்பாடல்கள். இதுவே அகப்பாடல்கள்ல நாம பெயர் குறிப்பிடப்படுறது இல்லை. ஆக நாகரிகத்தின் உச்சமா இருந்தவங்க தான் நாம தமிழ் முன்னோர்கள் அப்படின்றத இந்த கருத்தின் மூலமா நம்மளால எளிமையா உணர்ந்துக்க முடியுது இல்லைங்களா? சரிங்க. இப்ப அடுத்ததா நாம இந்த 10 பாட்டு நூல்கள்ல இருக்கக்கூடிய புறப்பாடல்களை யாரு யாரை நினைச்சு பாடினாங்க அப்படின்றதையும், அதே போல அகப்பாடலினுடைய ஆசிரியர் யாரு, ஏன்னா அவங்களுடைய யாரை நினைச்சு பாடினாங்க அப்படின்றது குறிப்பிடப்பட மாட்டோம் இல்லைங்களா? தலைவன் தலைவின் பொதுவாக தானே குறிப்பிடுவோம். அதனால அவர்கள் அந்த மாதிரியான அகப்பாடல்களுக்கு யாரு பாடப்பட்டவங்கன்றது தெரியாது. ஆனா புறப்பாடல்களுக்கு பாடப்பட்டவங்களும் தெரியும், பாடினவங்களும் தெரியும். அப்படி பாடின ஆசிரியர் யாரு, பாடப்பட்டவங்க யாரு அப்படின்றத புறப்பாடல்களுக்கும், பாடினவங்க யாரு அப்படின்றத அகப்பாடல்களுக்கும் இப்ப நாம பார்க்க போறோங்க. அதுல முதலாவதா வரப்போறது திருமுருகாற்றுப்படை. திருமுருகாற்றுப்படையை, அதாவது புலவராற்றுப்படை அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த திருமுருகாற்றுப்படையை எழுதினவர் யாருன்னா நக்கீரர் பெருமான். நக்கீரர் அவர்கள் எழுதியிருக்காரு. இவர் யாரை நினைச்சு எழுதியிருக்காருன்னா அந்த முருக கடவுளை நினைச்சுதாங்க திருமுருகாற்றுப்படையை எழுதியிருக்காரு. இது இந்த பெயர்லயே நமக்கு விளங்கிறது இல்லைங்களா? திருமுருகாற்றுப்படை, முருகப்பெருமானின் மீது பாடப்பட்ட நூல் தான் திருமுருகாற்றுப்படை. இதைய நக்கீரர் பெருமான் பாடியிருக்காரு. அடுத்ததா பொருணராற்றுப்படை. இந்த பொருணராற்றுப்படையை பாடினவர் யாருன்னா முடத்தாம கண்ணியார் அப்படின்றவங்க பாடியிருக்காங்க. யாரை நினைச்சு பாடியிருக்காங்க, யாருக்காக பாடியிருக்காங்க அப்படின்னா நம்ம கரிகாற் சோழன் தாங்க. கல்லணையை கட்டின மன்னன் இருக்கார் இல்லைங்களா, கரிகாற் சோழ பெருவளத்தான். அவரை பத்தி தான் முடத்தாம கண்ணியார் பொருணராற்றுப்படையை பாடியிருக்காரு. அடுத்ததா சிறுபாணாற்றுப்படை. சிறுபாணாற்றுப்படையை பாடினவர் யாருன்னா நல்லூர் நத்தத்தனார். இவர் நல்லியக்கோடன் அப்படின்ற ஒரு மன்னனை பத்தி பாடின பாடல் தான் சிறுபாணாற்றுப்படை அப்படின்னு சொல்லி சொல்றோம்.
அடுத்ததா பெரும்பாணாற்றுப்படை. இந்த பெரும்பாணாற்றுப்படையை பாடினவர் யாருன்னா கடியலூர் உருத்திரங்கண்ணனார் அப்படின்ற ஆசிரியர் தொண்டைமான் இளந்திரையன் அவர்களை பத்தி, அந்த மன்னனை பத்தி பாடின பாடல் தான் பெரும்பாணாற்றுப்படை அப்படின்ற நூலா இருக்கு. அடுத்தது கூத்தராற்றுப்படை. மலைப்படுகடாம்னு சொல்றோம் இல்லைங்களா, அந்த கூத்தராற்றுப்படையை பெருங்குன்றூர் பெருங்கௌசிகனார் அப்படின்ற ஆசிரியர் யாரை நினைச்சு பாடினாரு அப்படின்னா நன்னன் சேய் நன்னன் அப்படின்ற ஒரு மன்னனை நினைச்சு பாடினது தான் கூத்தராற்றுப்படை. ஆக 5 ஆற்றுப்படை நூல்கள் இருக்கு. அடுத்ததா முல்லைப்பாட்டு. முல்லைப்பாட்டை பாடினவர் யாருன்னா நப்பூதனார். அடுத்தது இருக்கக்கூடியது குறிஞ்சி பாட்டு. இதை பாடினவர் கபிலர். கபிலர்னா குறிஞ்சி, குறிஞ்சிக்கோர் கபிலர் அப்படின்னு சொல்லுவோம் இல்லைங்களா. அப்படி இந்த 10 பாட்டு நூல்கள்ல இருக்கக்கூடிய குறிஞ்சி பாட்டையும் பாடினவர் யாரு அப்படின்னு சொன்னா நம்ம கபிலர் பெருமான் தாங்க. அடுத்ததா மதுரை காஞ்சி. மதுரை காஞ்சி அப்படின்றது புறப்பாடல். மதுரை காஞ்சி அப்படின்ற இந்த நூலை மாங்குடி மருதனார் அவர்கள் பாண்டிய மன்னனான நெடுஞ்செழியனை பத்தி பாடியிருக்காருங்க. அவருடைய போத்திரம், கொடைத்திறம் இதை பத்தி எல்லாம் சிறப்பித்து பாடியிருக்காரு. அடுத்ததா நெடுநல்வாடை. இந்த நெடுநல்வாடையையும் பாடினவர் யாருன்னா நக்கீரர் பெருமான் தாங்க. அதே போல பட்டினப்பாலைய பாடினவரும் யாரு அப்படின்னா கடியலூர் உருத்திரங்கண்ணனார் அப்படின்ற ஆசிரியர் தான். இந்த 10 நூல்களையும் பார்த்தீங்கன்னா 8 ஆசிரியர் பெருமக்கள் பாடியிருக்காங்க. அதாவது 10 நூல்களோட ஆசிரியர் பெயரும் தெரிஞ்சிருச்சு. ஆனா 8 ஆசிரியர்களால பாடப்பட்டது. ஏன் அப்படின்னா நக்கீரர் அவர்களும் அதே போல கடியலூர் உருத்திரங்கண்ணனார் அவர்களும் இரண்டு இரண்டு நூல்களை எழுதியிருக்காங்க. நக்கீரர் பெருமான் அவர்களால் எந்தெந்த நூல் பாடப்பட்டது அப்படின்னா புறப்பாடல்கள்ல திருமுருகாற்றுப்படையும் அகப்பாடல்ல நெடுநல்வாடையும் பாடப்பட்டிருக்கு. அதே போல கடியலூர் உருத்திரங்கண்ணனார் அவர்களால 2 நூல்கள் எழுதப்பட்டிருக்கு. என்னென்ன அப்படின்னா பெரும்பாணாற்றுப்படை அப்படின்ற புறப்பாடலும் பட்டினப்பாலை அப்படின்ற அகப்பாடலும் இவர் தாங்க பாடியிருக்காரு. ஆக இந்த 2 ஆசிரியர் பெருமக்களும் இரண்டு இரண்டு நூல்களை எழுதி 8 ஆசிரியர் பெருமக்களால 10 நூல்களா எழுதப்பட்டதை தான் இந்த 10 பாட்டு. இந்த 10 நூல்களும் வெவ்வேறு காலகட்டங்கள்ல தான் எழுதியிருக்காங்க. இருந்தாலும் இந்த நூல்கள் அழிந்திருக்கக்கூடாது, ஓலைச்சுவடிகள்லேயே இருந்து அழிந்திடக்கூடாது அப்படின்ற காரணத்தினால எப்படி 8 தொகை நூல்களும் தொகுக்கப்பட்டு வைக்கப்பட்டதோ அதே அடிப்படையில தான் இந்த 10 பாட்டுல இருக்கக்கூடிய 10 நூல்களையும் பிற்காலத்துல வந்த நம்ம தமிழர் பெருமக்கள் தொகுத்து வச்சிருக்கணும் அப்படின்னு சொல்லி நம்மளால கணிக்க முடியுதுங்க. இதுதான் 10 பாட்டு நூல்கள். அடுத்ததா இந்த 10 பாட்டு நூல்கள்லயே எத்தனை எத்தனை அடிகள் இருக்குது, அதனுடைய பாவகை என்ன அப்படின்றதையும் நாம தெரிஞ்சுக்கணும் இல்லைங்களா? அதையும் பார்த்துடலாம் வாங்க.
முதல்ல திருமுருகாற்றுப்படை. இந்த திருமுருகாற்றுப்படை பார்த்தீங்கன்னா 317 அடி கொண்டதா இருக்குது. அடுத்ததா பொருணராற்றுப்படை. இந்த பொருணராற்றுப்படை பார்த்தீங்கன்னா 248 அடிகள் கொண்டதா இருக்குது. அடுத்தது சிறுபாணாற்றுப்படை. சிறுபாணாற்றுப்படை பார்த்தீங்கன்னா 269 அடிகளை கொண்டதா இருக்குது. அதே போல பெரும்பாணாற்றுப்படை அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த ஆற்றுப்படை நூல் 500 அடிகளை கொண்டதா இருக்குது. அடுத்ததா கூத்தராற்றுப்படை, அதாவது மலைப்படுக்கடான்னு சொல்றோம் இல்லைங்களா, இதுல பார்த்தீங்கன்னா 583 அடிகள் இருக்குங்க. அடுத்தது முல்லைப்பாட்டு. இதுதாங்க இருக்கக்கூடிய இந்த 10 நூல்கள்லையுமே மிகச்சிறிய நூல். வெறும் 103 அடிகளை மட்டுமே கொண்டு மிகச்சிறிய நூலாக முல்லைப்பாட்டு விளங்குது. அடுத்தது குறிஞ்சிப்பாட்டு. குறிஞ்சிப்பாட்டு பார்த்தீங்கன்னா 261 அடிகள் கொண்டதா இருக்குது. அதே போல மதுரை காஞ்சி. இதுதாங்க இந்த 10 நூல்கள்லையுமே நீண்ட அடிகளை கொண்ட மிகப்பெரிய நூலாக கருதப்படுது. ஏன்னா இதுல 782 அடிகள் கொண்டதா இருக்கு. அடுத்தது நெடுநல்வாடை. இந்த நெடுநல்வாடையில பார்த்தீங்கன்னா 188 அடிகள் இருக்கு. அதே போல அடுத்ததா பட்டினப்பாலை. இந்த பட்டினப்பாலையில பார்த்தீங்கன்னா 301 அடிகள் இருக்குங்க. ஆக 103 அடிகள் கொண்ட முல்லைப்பாட்டு மிகச் சிறியதாகவும், அடுத்ததா 782 அடிகள் கொண்ட மதுரை காஞ்சி மிகப்பெரிய நூலாகவும் இந்த 10 பாட்டு நூல்கள்ல விளங்குது. மொத்தம் இந்த 10 பாட்டு நூல்கள்லையும் இருக்கக்கூடிய மொத்த அடிகள் அப்படின்னு பார்த்தா 3552 அடிகள் இருக்குங்க. இதுல பார்த்தீங்கன்னா அனைத்து பாடல்களுமே அனைத்து நூல்களுமே ஆசிரியப்பாவால தான் இயற்றப்பட்டிருக்கு. இதுல பார்த்தீங்கன்னா மதுரை காஞ்சியிலையும் பட்டினப்பாலையிலையும் மட்டும் அங்கங்கே வஞ்சிப்பா விரவி வருது. ஆனா இது முழுக்க முழுக்கவே ஆசிரியப்பாவால இருக்கிறதுனால நீண்ட அகவலோசை கொண்ட அமைப்பா இருக்கு. இதுக்கு இந்த 10 நூல்களுக்குமே நச்சினார்க்கினியர் அப்படின்ற உரையாசிரியர் எழுதிய உரை நமக்கு கிடைச்சிருக்கு. அதோட 1889ஆம் ஆண்டு உவேசா அப்படின்னு சொல்லக்கூடிய நம்ம தமிழ் தாத்தா இருக்காருங்க, தமிழ் தாத்தா இருக்காரு இல்லைங்களா, அவருடைய அரிய முயற்சினால நம்மளுக்கு இந்த 10 நூல்களும் அச்சேற்றப்பட்டு பதிவேற்றம் செய்யப்பட்டது. அதை தொடர்ந்து 1946ஆம் ஆண்டு இலங்கையில JV Chellaiah அப்படின்றவரால இது ஆங்கிலத்தில் மொழிபெயர்ப்பு செய்யப்பட்டது. இதுதாங்க 10 பாட்டு நூல்களை பத்தின எளிய அறிமுகம். இப்போ இதை தொடர்ந்து இந்த 10 பாட்டு நூல்கள்ல ஆற்றுப்படை நூல்கள் அப்படின்னு அதை பார்க்க போகிறோம், அகம்புறம் பார்க்க போகிறோம், ஆற்றுப்படைனா என்ன அப்படின்றதெல்லாம் விரிவாக பார்க்க போகிறோம். அதோட ஒவ்வொரு நூல்களை பற்றியும் அந்த நூல்களுடைய சிறப்புகளை பற்றியும் நாம் இனி தொடர்ந்து வரக்கூடிய பதிவுகளில் பார்க்குறதா இருக்கிறோம். தொடர்ந்து கேளுங்க. மிக்க நன்றி.